முதியோர் இல்லத்தை இடித்து தரைமட்டமாக்குவேன் என அமைச்சர் tha mo anbarasan மிரட்டல் விடுத்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஐயப்பந்தாங்கல் பரணிபுத்தூர் கல்லூரி சாலையில் லிட்டில் டிராப்ஸ் என்ற முதியோர் இல்லம் செயல்பட்டு வருகிறது. கடந்த 35 ஆண்டுகளுக்கு முன்பு அன்னை தெரசாவால் திறந்து வைக்கப்பட்ட இந்த முதியோர் இல்லத்தில் chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆதரவற்றிருந்த முதியோர்கள் 400 பேர் இந்த இல்லத்தில் சேர்க்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். முதியோர் இல்லம் செயல்படும் இந்த சாலையில் தனியார் கட்டுமான நிறுவனங்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி விற்பனை செய்துள்ளது. ஆனால் இவர்களுக்கான கழிவுநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை முறையாக செய்யாமல் அவசர கதியில் அவர்களை குடியமர்த்தியதாக சொல்லப்படுகிறது. இதனால் முதியோர் இல்லம் அருகே அந்த கழிவுநீர் முழுவதும் தேங்கி வயதானவர்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதுடன் தொடர்ந்து துர்நாற்றமும் வீசுகிறது. இந்த நிலையில்தான் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பவர்கள் ஒன்று சேர்ந்து முதியோர் இல்லத்தை இடித்து அதன் வழியாக கழிவுநீர் கால்வாய் அமைக்க வேண்டும் எனவும், இந்த முதியோர் இல்லத்தால் தான் இந்த பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக கூறி அந்த முதியோர் இல்லத்தை இழுத்து மூட வேண்டும் என பல்வேறு வேலைகளை செய்து வருவதாக கூறப்படுகிறது. முதியோர் இல்லத்தை மூடுவதற்கான வேலையில் முதன்மையாக இத்தொகுதி எம்எல்ஏவான திமுக அமைச்சர் tha mo anbarasan கங்கணம் கட்டி வந்துள்ளார் என்று பாதிக்கப்பட்ட முதியோர் இல்லத்தினுடைய பொறுப்பாளர் எமது Zee Tamil News செய்தியாளர் தமிழரசனிடம் பகிர்ந்து கொண்ட எக்ஸ்க்ளூசிவ் தகவல்களை கேட்கலாம்.
நம்ம முதியோர் இல்லம் பேர் வந்து லிட்டில் டிராப்ஸ் ஆதரவற்றோர் முதியோர் இல்லம்.
ம்.
ஓகேங்களா? ஸோ இங்க வந்து என்ன கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 35 வருஷமா நம்ம, அதாவது மதர் தெரசா அவங்களோட கரங்களால ஓபன் பண்ண இந்த முதியோர் இல்லம் 35 வருஷமா கிட்டத்தட்ட 10,000 பேரை நாங்க வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம், வச்சு பார்த்துருக்கோம்.
ம் ம். ம். ம்.
ஜஸ்ட் ஒரு 500 ரூபாய்க்கு ஆரம்பிச்சு இந்த முதியோர் இல்லத்தை இப்போ வரை 35 வருஷமா வந்துட்டு இருக்கு. யாருக்கிட்டையும் கவர்மெண்ட் சப்போர்ட் எதுவுமே எதிர்பார்க்காம 35 வருஷமா ஃப்ரீயா ஷெல்டர் ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம வந்து 10,000 பெரியவங்க, அதாவது முதியோர்களை வச்சு பார்த்துருக்கோம். ஆதரவற்ற முதியோர், இந்த ரோட்ல ஸ்ட்ரீட்ல அப்படி இருக்கிறவங்களை நம்ம வந்து எடுத்து வச்சு நம்ம பார்த்துக்கிறோம்.
ம். ம்.
ஃப்ரீயா அவங்களுக்கு ட்ரெஸ், மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்து A to Z sir, அவங்க லைஃப் லாங் வரையும் நம்ம கூட தான் இருப்பாங்க. அந்த லெவலுக்கு வச்சு பார்த்துக்கிறோம்.
ம்.
இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம முதியோர் இங்க பரணிபுத்தூர் ஐயப்பத்தாங்கல் ஊராட்சியில இருக்க இந்த முதியோர் இல்லம் வந்து நம்ம வந்து 350 பேர் எங்க அக்காமடேஷன் ஸ்டாஃபோட சேர்த்து 350 பேர் இருக்கோம் சார்.
ம். ம்.
நான் 350 பேரோட குப்பையை வந்து எங்க ஹோம்குள்ள வைக்கிறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை சார்.
ஆ.
ஓகேங்களா? நாங்க எங்களோட பட்டா இருக்கிற இடத்துல அதாவது லேண்ட் டாக்குமெண்ட் வச்சு எல்லாத்தையும் கட்டிட்டோம். இப்போ என்னன்னா, எங்க ஹோமோட, அதாவது எங்க அம்மா ஹோமோட வாசல்ல வந்து நாங்களே ஒரு காங்கிரீட் தொட்டி ஒன்று ரெடி பண்ணி வச்சு கிட்டத்தட்ட 35 வருஷமா அதுதான் சார் குப்பை போட்டுட்டு வந்துட்டு இருந்தோம்.
ஓகே.
சரிங்களா? அப்புறம் நடுவுல பிரச்சனை ஆகி அதுக்கப்புறம் நீங்க அந்த மாதிரி தொட்டி வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி நாங்களே கவர்மெண்ட் கிட்ட பேசி கார்பரேஷன்ல இருந்து தான் எங்களுக்கு தொட்டியே வச்சாங்க.
ம் ம்
அதே இடத்துல ஒரு இரும்பு தொட்டி தமிழ்நாடு மாநகராட்சி சுத்த மாநகராட்சின்னு போட்டு ஒரு தொட்டி வச்சு அதுல போட ஆரம்பிச்சோம்.
ம்
ஓகேங்களா? இப்ப என்னன்னா எங்க ஹோமை ஒட்டி எங்க நெய்பர்ஸ் வந்து வந்துட்டாங்க சார். நிறைய பிளாட்ஸ் கட்டிட்டாங்க.
ம் ம்
பிளாட்ஸ் கட்டி அந்த பில்டர் என்ன பண்ணிட்டான், அந்த பிளாட்டோட காவா வந்து, அதாவது அந்த அது செப்டிக் டேங்க் வந்து வாசல்ல, அதாவது ரோட்டோல சின்ன ரேம்ப் மாதிரி போட்டு அதுல வந்து அவங்க கழிவு நீர் தொட்டியை வச்சுட்டான்.
ம்.
ஓகேங்களா? அந்த கழிவு இப்போ வந்து எங்க ஹோம் பின்னாடி வந்து
வீடியோஸ் எவிடன்ஸ் எல்லாம் இருக்கா உங்ககிட்ட?
சார் இருக்கு சார், எல்லாமே இருக்கு எங்க கிட்ட. போட்டோஸ்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கு, அந்த டீடைல்ஸ் எல்லாமே.
ம் ம்
அதுக்கப்புறமேட்டு பின்னாடி அதாவது எங்க ஹோமுக்கு பின்னாடி ஒரு ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் போயிட்டு இருக்கு.
ம்
அதாவது மழை நீர் காவா போயிட்டு இருக்கு கவர்மெண்ட் போடு. அந்த காவால இவங்க இந்த நெய்பர்ஸ் வந்து செப்டிக் டேங்க வாசல்ல வச்சதுனால இவங்க காவா தண்ணி லீக் ஆகி ரோட்ல வந்துருது. நாங்க அதை கண்டுபிடிச்சிட்டோம்.
ம்
அது என்ன ஆச்சு, நாங்க லெட்டர்லாம் எழுதி போட்டு பிரச்சனை ஆகி நாங்க போய் போலீஸ் ஸ்டேஷன் பேசி எல்லாமே பேசி இப்போ என்னன்னா நாங்க தொட்டி வச்சிருக்கிறது அவங்களுக்கு வந்து ஸ்மெல் வரும். அவங்களோட தண்ணி, அதாவது எங்க முதியோர் இல்லமுக்கு பட்டா எங்க இடத்துல அந்த அந்த காவா வந்து எங்க ஹோம் பின்னாடி அந்த ரெயின் வாட்டர் காவா போறதுல இவங்க செப்டி டேங்க் தண்ணி எடுத்துட்டு வந்து இணைக்க போறோம்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஆனா அவங்க வந்து அப்படி சொல்ல, இவங்க கார்பரேஷன் அவங்க கவர்மெண்ட் ஆளுங்கிட்ட எப்படி சொல்லிட்டாங்க, நாங்க எங்க சாமான் தள்ளூர் பண்ணல இது பண்ணல, ஸோ அதனால நாங்க அதுல விட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஏமாத்தி லஞ்சம் கொடுத்து அவங்கள ஏமாத்தி இது பண்ணாங்க.
ம்
இதுக்கு எல்லாரும் சப்போர்ட் சார்.
ம்.
யாருன்னா நம்ம பஞ்சாயத்து, இங்க இருக்க பஞ்சாயத்து.
அமைச்சர் tha mo anbarasan எப்ப வந்தாரு? அவர் என்ன சொன்னாரு? உங்களை மிரட்டினாரா?
அதான் சார் அடுத்து சொல்றேன் சார்.
ம்
அவர் வந்து இப்போ இவங்க பஞ்சாயத்து ஆளுங்களுக்கு இவங்க காசு கொடுத்து இது பண்ணால பஞ்சாயத்துல இருக்க டிஎம்கே ஆளுங்க எல்லாருமே போய் tha mo anbarasan கிட்ட அவருக்கும் இது கொடுக்கு.
ம்
ஏன்னா எங்களுக்கு வந்து ஓட்டு இல்லை, இவங்க எல்லாருக்கும் ஓட்டு இருக்கு, வெளியே இருக்க எல்லாருக்கும்.
ம்
ஸோ இவங்க போய் பேசி tha mo anbarasan நீ காலையில வந்தாரு. வந்து எங்க குப்பை தொட்டியை உடைச்சு எங்களை ஃபுல்லா இங்க இருக்கிறவங்க எல்லாம் நாங்க உங்க இங்க ஓமே நடத்த விடாம ஆக்கிடுவேன், தரமாட்டமா ஆக்கிடுவேன், நீங்க இந்த இடத்துல குப்பை தொட்டி வச்சீங்கன்னா அப்படின்னு அவங்க லஞ்சத்தை அவங்க கிட்ட நேபர்ஸ் கிட்ட லஞ்சத்தை வாங்கி எங்களை மிரட்டிட்டு போயிட்டாரு சார்.
ம் ம். அவரே உடைச்சாரா குப்பை தொட்டியில? அவரே உடைச்சாருங்களா?
ஆமா சார், அவரே வருது, அவரே ஆளுங்களை வர வச்சு உடைச்சாரு. அந்த வீடியோ எல்லாமே நாங்க சிசிடிவில வந்து கொடுத்துருக்கோம், உங்களுக்கு வந்திருக்கும்.
Okay okay. ஆ.
ஓகேங்களா? அது மெயினா போடுங்க. எங்களை அவர் மிரட்டுறாரு tha mo anbarasan, இங்க இந்த ஹோமையும் அடிச்சு தரமாட்டமா ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி.
ம்
இங்க நாங்க ஏழைங்களை வச்சு இலவசமா வச்சு பாத்துக்கிறோம். அவங்க கவர்மெண்ட் பண்ற வேலையை நாங்க 35 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அவங்க சாப்பாடு கொடுத்து நைட்டு 1 மணிக்கெல்லாம் போயிட்டு நாங்க முதியோர்களை எடுத்து வச்சு பாத்துருக்கோம், ரெஸ்கியூ பண்ணி.
ம்.
அப்படி இந்த பாத்துக்கிற ஒரு முதியோர் இல்லத்தை அங்க இருக்கிற பணக்காரங்க கிட்ட எல்லாம் அவர் காசு வாங்கிட்டு நாங்க காசு கொடுக்காம நேர்மையா நடத்துறோன்றதுக்கோசம் எங்க ஹோம் அடிச்சு தரமாட்டமாக்கணும்னு எங்களை மிரட்டிட்டு போறாரு.
இடிச்சிட்டாங்களா? ஓப்பன் இடிச்சிட்டாங்களா?
ஆமா சார், இடிச்சுட்டாங்க சார், அந்த குப்பை தொட்டி இடிச்சுட்டாங்க. அடுத்து வந்து எங்க ஹோம் வந்து அந்த காவா வந்து இதுலதான் வருவோன்ட்டு எங்க கேட்டை இடிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க சார்.
இதனிடையே இன்று காலை முதியோர் இல்ல சாலைக்கு வந்த அமைச்சர் அன்பரசன் திமுக குண்டர்களுடன் வந்து முதியோர் இல்ல நிர்வாகிகளை மிரட்டியிருக்கிறார்கள். கழிவுநீர் கால்வாய் அமைக்க முதியோர் இல்லத்தை இடித்து தரைமட்டமாக்குவேன் என பொதுவெளியில் அமைச்சர் மிரட்டல் விடுத்துள்ளார். அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.